Good evening sir.
Good evening.
Sir, நிறையா டைம் நமக்கு குழந்தைங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதும் அவங்க எந்த டைமில் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, ஏன் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற புரிதல் வந்து நமக்கு அவங்கள புரிஞ்சுக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ பிராணிக் ஹீலிங் வந்து குழந்தைய புரிஞ்சுக்கிறக்கும் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் அவங்கள பெட்டர் பர்சனாக வளர்க்குறக்கும் ஹெல்ப் பண்ணுமா?
This is a very good question from a mother. So this is very practical also. இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்க? I really like your question actually. நீங்கள் கேட்ட விதமும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அந்த குழந்தைங்க தப்பு பண்ணுறாங்க, அவங்கள என்ன செய்யணும் அவங்க கேட்கல. அந்த குழந்தைங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? அப்போது அவங்க கேட்ட கேள்வியிலே அதுக்கான விடைகளும் இருக்குது. உங்களால் அந்த குழந்தைங்கள புரிஞ்சிக்க முடியும்னா அவங்க தேவை புரியும். அவங்க தேவை புரிஞ்சதுன்னா அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். அவங்க பண்ணுற தப்பு அவங்க செய்யக்கூடாது சொல்லும்போது நீங்கள் அவங்கள கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவீங்க. The more you try to dominate them without understanding their need, அவங்க தேவை என்னன்னு புரிஞ்சிக்காமல் அவங்களுக்கு உதவி செய்யவோ அவர் அவங்கள கட்டுப்படுத்தவோ நினச்சிங்கன்னா அவங்க மோசமாகிறத நீங்கள் பார்க்க முடியும், மொரட்டுத்தனம் அதிகமாகிறத நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக அவங்க எப்போ இதை செய்வாங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது விருந்தாளி வந்திருக்காங்க, ஆர் நீங்கள் அவங்கள கடைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, அவங்க முன்னாடி கத்த மாட்டீங்கன்னு ஷியோராக தெரியும். அப்போ உங்களை ஒரு வழி பண்ணிவிடுவாங்க, கீழே உருண்டு அழுந்து உங்களுக்கு என்ன வேணுமோ கடையில் வாங்கிட்டு வந்துடுவான். வீட்டில் வந்தானா அடிச்சுக்கோ, ஆனால் எனக்கு சண்டை உனக்கு எப்போ நீங்கள் எல்லோரும் முன்னாடி கத்தாமல் நல்ல பிள்ளை மாதிரி நீங்கள் நடிப்பீங்களோ அதை பயன்படுத்தி அவன் வாங்கிடுவான். ஸோ அப்போ புட்சாலி அந்த பிள்ளை தான். இப்போது இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? சீக்ரெட் என்னது? ஒருத்தரை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மனதும் உங்களுடைய உடலும் ஒரு சர்டன் ஃப்ரீக்குவன்சியில் இருக்கணும். அப்படின்னா இதை எப்படி சொல்கிறது உங்களுக்கு? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் கம்ப்யூட்டர் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. கம்ப்யூட்டர்லேருந்து ஒரு பெரிய ஃபைலை இல்லை வெளியிலேருந்து ஒரு பெரிய ஃபைலை டவுன்லோட் பண்ணுறீங்க. டவுன்லோட் பண்ணுற டைமில் நீங்கள் ஜாஸ்தி ஆக்டிவிட்டி பண்ண முடியாது இல்லை? அப்போ தான் அது எஃபிஷியண்ட்டாக வேகமாக டவுன்லோட் ஆகும். எஸ்பெஷலி நீங்கள் ஒரு பெரிய ஃபைலை டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the கீஸை நீங்கள் தொடாமல் கம்ப்யூட்டருக்கு வேறு எந்த வேலையும் கொடுக்காம முழு கவனம் அந்த டவுன்லோட் பண்ணுறதுல வைப்பீங்க. டவுன்லோட் பண்ணி முடிச்ச அப்புறம் தான் மற்ற வேலை செய்வீங்க. ஓகே, இதுக்கும் இந்த குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? தொடர்பு இருக்குது. எது மாதிரி? ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களோட என்ன தேவை அப்படின்னு நீங்கள் உணரணும்னா உங்களுடைய இருதய சக்கரம் பெருசாக இருக்கணும். உங்கள் ஹார்ட் சக்கரம் பெருசாக இல்லைன்னா உங்களால் அவங்க சொல்கிறதையோ அவங்களோட தேவைகளையோ பார்க்கவோ புரிஞ்சிக்கவோ வாய்ப்பே கிடையாது.
அவங்க பேச ஆரம்பிக்கும் போதே நீங்கள் கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் குறுக்க பதில் சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. அவங்க எது வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அதை கொடுக்க மாட்டேன், செஞ்சால் உனக்கு பிரச்சனை வரும்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. அப்படின்னா அவங்க ஆக்ஷனை நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவீங்க. உண்மை என்னென்னா அந்த ஆக்ஷனோட விளைவு அவங்க சிந்திக்கிறதுலையும் அவங்க உணர்றதுலையும் இருக்குது. ஸோ அவங்க மனசை நிம்மதியாக இல்லைங்கிறதுக்கான ப்ரூஃப் தான் அவன் மோட்டத்தனம் பண்ணுறது, இல்லை அடம் பிடிக்கிறது, ஆர் தூக்கி எறிகிறது. நீங்கள் கொஞ்சம் சென்சிட்டிவான மதராக இருந்தால் உங்கள் பிள்ளையை நீங்கள் தொடும்போது, அவங்க கையை பிடிக்கும்போது, லேசாக அவனை கையை பிடிச்சி உங்கள் பக்கம் இழுக்கும்போது அந்த ஸ்டிஃப்னஸ் தெரியும். அந்த ஸ்டிஃப்னஸ் இருக்குது, உங்களால் இழுக்க முடியாத அளவுக்கு அவன் மோட்டத்தனமாக இருக்கான்னா அவங்க மனசும் உணர்வும் இரிட்டபிளாக இருக்குன்னு அர்த்தம். சென்சிட்டிவாக இருந்தால் என்ன பண்ணுவோம், என்னடா வேணும் உனக்கு, அவனை இழுக்கிறதுக்கு பல தடவி கொடுப்போம், அவனை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். அப்போ உங்கள் இருதய சக்கரம் பெருசாக இருக்குங்கிறதுக்கான ப்ரூஃப் அது. இருதய சக்கரம் குட்டியாக இருந்ததுன்னா இதை செய்யவே முடியாது. எவ்வளோ அன்பாக இருக்கிற மாதிரி இருக்கிற அம்மாவால் இருந்தாலும் டக்குன்னு ரியாக்டிவாக வாழ்ந்துடும். அதனால தான் அவங்க அட்வைஸ் பண்ணுற லெவலுக்கு போயிடுவாங்க. அட்வைஸ் பண்ணுறது அவனுக்கு பிடிக்காது. ஏன்னா அவன் வேணும் ஒன்று வேணும்னு அவன் கேட்கக்கூடிய மனநிலையில் இருக்கான். அப்போ என்ன பண்ணுவான், இதை செய்யாதன்னு சொன்னால் நீ என்ன புரிஞ்சிக்கலங்கிற மாதிரி எடுத்துப்பான். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாது. இது என்ன பண்ணுவாங்க, இவங்க சப்ரஸ் பண்ணிடுவாங்க. அப்போ உங்கள் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ பயந்து பயந்து இவங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தாமல், அவங்க எண்ணங்களை வெளிப்படுத்தாமல் அதை மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க. மனசுக்குள்ளே வச்சக்கூடிய விளைவு என்னாகும், ஒரு 10 வருஷம் கழித்து இது வெளியில் வரும். ஆனால் அப்போ தான் அவன் சொல்கிறதுக்கான தைரியமே வரும். அப்போ சொல்லுவான், நீ இதெல்லாம் செஞ்ச தெரியுமா எனக்கு, அண்ட் then அதை பழி வாங்குற மாதிரி பேசுகிற பிள்ளைங்களும் இருக்குது. ஓ, this is trouble ஆக்சுவலாக. ஆனால் நீங்கள் முதல்ல இதை உணர்ந்துட்டோன்னா ஓகே, இதுக்கான பயிற்சி வேணும். ஏன்னா குழந்தைங்களை எப்படி நான் ஹேண்டில் பண்ணுறது, அவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுக்கான பயிற்சி வேணும். இந்த பயிற்சியோட ஒரு பகுதி வந்து achieving oneness with the higher self ப்ரோக்ராமில் இருக்குது. இந்த ப்ரோக்ராமில் என்ன சொல்லித்தராங்க உங்களுக்கு, உங்கள் இருதய சக்கரம் எப்படி பெருசாக்குறது, அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கணும், இல்லை அவங்களோட ஒப்பீனியனை பற்றி நீங்கள் டிஸ்டர்ப் ஆகாமல் தெளிவாக நீங்கள் கேட்கணுன்னா உங்கள் ஹார்ட் அண்ட் க்ரௌன் எந்த நிலைமையில் இருக்கணும், நீங்கள் எவ்வளோ ஸ்டில்லாக இருக்கிறதுக்கான பயிற்சி, இதெல்லாம் அப்ளிகேஷன் ஆஃப் ஹேண்ட்லிங் சில்ட்ரன் மாதிரி வந்துடும். நீங்கள் இரிட்டபிளாக அவங்க மைண்ட் இருக்கும்போது அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்போ முயற்சி கூட எடுக்க முடியாது. ஆனால் ஸ்டில்லான இருக்கிறதுக்கான பயிற்சி வந்ததுன்னா அவன் குறும்பு பண்ணும்போது அவனை காயப்படுத்த மாட்டீங்க, அட்வைஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் பேக் ஒர்க் பண்ணிவிட்டு இது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படி பார்ப்பீங்க. எதெல்லாம் நான் செய்ய மறந்ததுனால இந்த செயலில் வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த செயலை திருத்துறதுக்கு பால இந்த எண்ணங்கள் உள்ள குணத்தை திருத்துறதுக்கான பயிற்சி நான் செய்வேன். Wow, this is very different from an ordinary mother. இதை நீங்கள் கற்றுக்கணும். அப்போ பிள்ளைங்களை நல்லா ஹேண்டில் பண்ண முடியும்.